தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை புத்தக கண்காட்சியில் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசிய விவகாரம் சர்ச்சையான நிலையில் சர்ச்சைக்காகத்தான் தான் பேசினேன் என சீமான் தெரிவித்திருக்கிறார். சேலத்தில் தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வரும் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் சென்னை புத்தக காட்சியில் சர்ச்சைக்காகத்தான் பேசினேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். என் பேச்சு சர்ச்சையாகாவிட்டால் தான் பேசி என்ன பயன் என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். சென்னை புத்தக கண்காட்சியில் தமிழ் தேசியம் தொடர்பான புத்தக வெளியீட்டு விழாவில் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசிய விவகாரம் சர்ச்சையான நிலையில் தற்போது அதற்கு அவர் விளக்கம் அளித்திருக்கிறார்.